ஒரு மனிதன் கால்நடையாக கைலாயம் வரை சென்றடைந்தான். ஆனால் அதிசயம் என்ன தெரியுமா? அவன் இறந்த பிறகுதான் அந்த பயணத்தை தொடங்கினான். இது எப்படி சாத்தியம்? ஏன் நடந்தது? இது உண்மையா அல்லது ஒரு புராண கதை தானா? இன்று நாம பார்க்க போறது மரணத்திற்கு பின் நடந்த ஒரு அதிசயமான யாத்திரை. கைலாயம் இறைவன் சிவன் தங்கியிருக்கும் ஒரு புனிதமான இடம். அங்கு செல்வது பலரின் கனவு. ஆனா சிலருக்கே அது நிஜமாகும். முத்துசாமி தனது கடைசி நாட்களில் இறப்பதற்குள் ஒரு முறையாவது கைலாயத்தை காண வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை இறைவனிடம் விடுத்தார். அந்த வேண்டுதல் இறைவனிடம் சென்றது. ஆனால் அது எப்படி நிறைவேறியதுன்னு தெரியுமா? அவர் இறந்த பிறகு. முழு கதையை கேட்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான் மீது பக்தி இருந்தா கமெண்ட் பாக்ஸில் ஓம் சிவாய நமக என்று எழுதுங்க. ஒரு வயதான பக்தர், அவர் பெயர் முத்துசாமி. அவர் வாழ்நாள் முழுவதும் இறைவன் சிவனிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டவர். ஆனால் கைலாயத்திற்கு செல்வது என்பது அவரது வயதுக்கும் உடல்நிலைக்கும் சாத்தியமில்லாத ஒன்றாக இருந்தது. முத்துசாமி தனது கடைசி நாட்களில் கைலாயத்தை தன் கண்களால் காண வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை இறைவனிடம் விடுத்தார். சில நாட்களுக்கு பிறகு அவர் வேண்டுதல் நிறைவேறாமல் இறந்தும் விட்டார். அவரது குடும்பம் அனைத்து சடங்குகளையும் செய்து முடித்தது. ஆனால் அடுத்த நாள் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. ஒரு பயணி தூரத்து மலைகளில் முத்துசாமியை பார்த்ததாகவும் அவர் கால்நடையாக கைலாயத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தார் எனவும் சொன்னார். முதலில் இதை யாரும் நம்பவில்லை. ஆனால் பலர் இதே விஷயத்தை சொல்ல தொடங்கினர். ஒரு யாத்திரிகர் கூட கைலாயத்தின் அடிவாரத்தில் முத்துசாமியை சந்தித்ததாக கூறினார். முத்துசாமி அவரிடம், நான் இறைவனின் அனுமதியுடன் என் ஆத்மாவால் இந்த பயணத்தை மேற்கொள்கிறேன் என்று கூறி பிறகு மறைந்து விட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த செய்தி பரவியதும் கிராமத்தில் பெரும் ஆச்சரியம் ஏற்பட்டது. முத்துசாமியின் குடும்பமும் ஒரு யாத்திரையை மேற்கொண்டு கைலாயத்திற்கு சென்றது. அங்கே ஒரு சாது அவர்களை சந்தித்து முத்துசாமியின் ஆத்மா இப்போது சிவனுடன் இணைந்து விட்டதாகவும் அவரது பக்திக்காக இறைவன் இந்த அற்புதத்தை நடத்தியதாகவும் கூறினார். இன்றும் அந்த கிராமத்தில் இந்த கதை ஒரு புனிதமான நம்பிக்கையாக கூறப்படுகிறது. இது ஒரு உண்மை கதைதானா அல்லது பக்தியின் வெளிப்பாடா? விஞ்ஞானம் சொல்வது மனிதன் உயிரோடு இருக்கும் போதே பயணம் செய்ய முடியும். ஆனால் ஆன்மீகம் சொல்வது வேறுபட்டது. சித்தர்கள், யோகிகள் தங்கள் சூட்சம சரீரம் மூலம் உடலை விட்டு ஆத்மாவால் பயணிக்க முடியும் என்று கூறுகிறார்கள். அது முத்துசாமியின் கதை போல்தான். இது நம்மால் நிரூபிக்க முடியாது. ஆனால் இது நம்பும் மனசுகள் இன்னும் உள்ளன. பக்தியின் சக்தி ஒரு சில சமயம் விஞ்ஞானத்தையும் கூட மீறி விடுகிறது. மரணத்திற்கு பிறகு ஒரு ஆத்மாவால் என்ன செய்ய முடியும்? முத்துசாமியின் கதை நம்பிக்கை என்றால் என்ன என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இது உண்மையா இல்லையா என்பது முக்கியம் அல்ல, முக்கியம் அதில் இருக்கும் பக்தியின் ஆழம். இந்த கதை நமக்கு ஒரு புதிய பார்வையை தருகிறது. பக்தியின் முன் எதுவும் சாத்தியமில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது ஒரு அற்புதமான நிகழ்வா அல்லது பக்தர்கள் உருவாக்கிய ஒரு தெய்வீக நம்பிக்கையா? உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள். மேலும் அடுத்த மர்மமான கதையுடன் விரைவில் சந்திப்போம்.